Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்பெஷல் கப்ப பிரியாணி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கரில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் சின்னதாக கட் பண்ண பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சி பத்து சின்ன வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். இதுக்கு கூட உப்பு சேர்த்து லைட்டாக ப்ரௌன் கலர் வாரது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. தென் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு டூ டேபிள் ஸ்பூன் வீட்டில் ரெடி பண்ண மசாலாவை ஆட் பண்ணுறேன். அது இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் ஆட் பண்ணுங்கள். பண்ணி நல்லா வதக்குங்க. தென் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பீஃபை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அதுக்கு பிறகு பீஃப் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஒரு ஏழு எட்டு விசில் வாரது வரைக்கும் பீஃபை நம்ம நல்லா வேக விடணும். அந்த டைம் வந்து நம்ம வந்து மரச்சினி கிழங்க மீடியம் சைஸில் கட் பண்ணி கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி கிழங்க நல்லா வேக வைக்கணும். தண்ணி கொதிக்கும் போது உப்பு ஆட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு ஆட் பண்ணுங்கள். கடுகு போட்டுனதும் கறிவேப்பிலை போட்டு அதுக்கு பிறகு துருவின தேங்காயை போட்டு நல்லா வதக்குங்க. தேங்காய் வந்து பொன்னிறம் ஆகுறது வரைக்கும் வதக்கிட்டு ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கிற பீஃபை இதில் ஆட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு நம்ம வந்து வேக வச்சுருக்கிற மரச்சினி கிழங்கை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கெட்டி ஆகிறது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. ஃபைனலி சுவையான கப்ப பிரியாணி ரெடி ஆச்சு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.